செம்மணி மனித புதைகுழி இரண்டாம் கட்டத்தின் பதினொன்றாம் நாள் அகழ்வு பணி இன்று முப்பத்தி ஒன்று நீதிவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இடம்பெற்றது இன்று புதிதாக மூன்று மனித மண்டையோட்டு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் மூன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது இன்றுடன் நூற்று பதினெட்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நூற்று ஐந்து மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்தார் இன்று சிந்து பாத்தி புதைகுழி வழக்கு ஏ ஆனந்தராஜா அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது இந்த வழக்கில் இது மூன்று புதிதாக மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன மொத்தமாக இதுவரை நூற்றி பதினெட்டு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன அத்தோடு மூன்று மண்டையோட்டு தொகுதிகள் முழுமனையாக உதயகுடியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவில் வழங்கப்பட்டிருக்கின்றன மொத்தமாக இதுவரை நூற்றி ஐந்து மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு பாதுகாப்பாக சட்ட வைத்திய அதிகாரம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது தொடர்ந்து இருபத்தி ஏழாம் நாள் பணி நாளை நடைபெற இருக்கின்றது ஸ்கேன் ஸ்கேன் பரிசோதனைக்காக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது அன்றைய நாளில் அந்த ஸ்கேன் பரிசோதனை நடைபெற இருக்கின்றது